வணக்கம் என் அன்பு உறவுகளே, உங்களுக்காக இன்று வெகு விரைவாக செய்யக்கூடிய ஒரு உருளைக்கிழங்கு கறி ஒன்று செய்து காட்டலாம் என்று இருக்கிறேன். எனவே சாதாரணமாக தாளித்து கொள்வது போல் முதலில் தாளித்து கொள்ள வேண்டும். இந்த கண்ணாடி பதத்திலே இந்த வெங்காயங்கள் வந்தவுடன் நாங்கள் உருளைக்கிழங்கை சேர்த்து கொள்ளப் போகிறோம். பாருங்கள் எப்படி சேர்க்கிறோம் என்று பாருங்கள். பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு இருக்கிறது. சாதாரணமாக தாளிதத்துக்கு விடும் எண்ணெயை விட கொஞ்சம் கூடுதலாக விரும்பினால் 2 மடங்காக தன்னும் விட்டுக்கொள்ளலாம். கடலை எண்ணெய் என்றால் அதிகமாக பாவிக்கலாம், தேங்காய் எண்ணெய் என்றாலும் பாவிக்கலாம். மற்ற எண்ணெய்கள் என்றால் கொஞ்சம் கூடுதலாக விடுங்கள். இதனுடன் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி வைத்திருக்கும் இந்த உருளைக்கிழங்கை சேர்க்க போகிறோம். தாளிக்கும் பொழுதே ஒரு கரண்டி உப்பு போட்டிருக்கிறேன். கறிக்கு தேவையான அளவு முழுமையும் நான் போட்டுவிட்டேன். எனவே இப்பொழுது இதை எண்ணெயில் இப்படியே வதங்க விட்டு மூடிவிட வேண்டும். இந்த எண்ணெயிலே இந்த உருளைக்கிழங்கு அவிந்து வரும். இப்பொழுது திறந்து பார்ப்போம். பாருங்கள், உருளைக்கிழங்கு அவிய வேண்டும். இது கொஞ்சம் நின்று அவிகின்ற கிழங்கு தான் வாங்கியிருக்கிறேன். எனவே கொஞ்சம் நேரமாகும். தண்ணீரில் அவிவதை விட எண்ணெயில் அவிந்து பொரிந்த மாதிரி வரும். பாருங்கள், நான் உங்களுக்கு எப்படி வருகிறது என்று காட்டுகிறேன். இப்போ பாருங்கள், என்ன அழகாக இது வதங்கி கொண்டு வந்திருக்கு இல்லையா? இப்போ இது அவிந்துட்டு தான் என்று பார்க்குறதுக்கு ஒரு கத்தியால் இந்த கிழங்கை குத்தி பார்த்தா தெரியும் அவிஞ்சிட்டுது. இதற்கு பின் தேவையான அளவு மஞ்சள், கொஞ்சமாக மஞ்சள், அப்புறம் மிளகாத்தூள். கறிக்கு போடுற மிளகாத்தூள் தான் நான் போடுறேன். எல்லாம் கலந்துருக்குதுடா, மல்லி எல்லாமே கலந்த தூள். நாங்கள் கொஞ்சம் உரைப்பு கூட நீங்கள் குறைச்சி பாவிக்கலாம். போட்ட பின்னர் இதனை நன்கு சேர்த்து விட வேண்டும். இதை இப்படியே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் தேவையில்லை, ஒரு அரை நிமிடம் மூடி வைத்து விட்டு அரை நிமிடம் மூடி வைத்துவிட்டு பின்னர் திறந்து சிறிதளவு தண்ணீர் விட வேண்டும். அந்த தூள் அவிய வேண்டும். அந்த தூளுண்ட மணம் வந்து வெளியேற வேண்டும் இல்லையா? எனவே தூளை அவிய விட வேண்டும் நன்கு. அதுக்காகத்தான் நாங்கள் காத்திருக்கிறோம். இப்பொழுது பாருங்கள், தூள் அவிந்து கொண்டிருக்கிறது. சரியாக அரை நிமிடம். இப்பொழுது திறந்துவிட்டு இதனுடன் தண்ணீர் சேர்க்க போகிறோம். போதும், சிறிதளவு தண்ணீர். தண்ணீர் அதிகமாக விட்டால் தண்ணீர் கறியாக வந்துவிடும். எனவே சிறிதளவு தண்ணீரை சேர்த்து கொதிக்க விட்டுக்கொண்டு இதனுடன் விரும்பினால் கறி மிளகாய் சேர்த்து கொள்ளலாம். அது மேலதிக சுவையை கொடுக்கும். இது கொதித்து வந்த பின்னர், இந்த தூள் அவிந்து வந்த பின்னர் இதனுடன் தக்காளி பழம் சேர்க்க இருக்கிறோம். அதனையும் நான் எப்படி என்று உங்களுக்கு காட்டுகிறேன், பார்க்கலாம். இப்பொழுது பாருங்கள், இன்னும் அழகாக தடிப்பமாக இந்த கறி இருக்கிறது என்று. இதனுடன் இந்த தக்காளி பழம், வெட்டி வைத்த 2 தக்காளி பழங்களை சேர்த்து கொள்ள போகிறேன். மிகவும் இலகுவான முறை, விரைவாக செய்யக்கூடிய முறை. இதனை அப்படியே அவிய விட வேண்டும். இந்த தக்காளி பச்சையாக சாப்பிடும் பொருள் தானே, எனவே நீண்ட நேரம் காத்திருக்க தேவையில்லை. ஒரு 2-3 நிமிடங்கள் போதும். இன்னும் ஒரு 2 நிமிடங்கள் விடலாம். தக்காளி கொஞ்சம் நிறம் மாறட்டுமே இல்லையா? நிறம் மாறினால் அந்த தக்காளியின் சாறு சுவை சேரும் இல்லையா? எனவே கொஞ்சம் காத்திருப்போம்.
தக்காளி அவிந்தது போதும் என்று நான் நினைக்கிறேன். எனவே திறந்து பார்ப்போம். பாருங்கள், இவ்வளவு அழகாக இருக்கிறது. இதனுடன் தேங்காய் பால் அல்லது பசுப்பால், கொழுப்பு கூடின பசுப்பால். இதனை இப்படியே கொதிக்க விட்டு இறக்க வேண்டும். நாங்கள் இங்கு தேங்காய் பாலுக்கு பதிலாக இப்படி விற்கிறார்கள். கொஞ்சம் ஃபேட் கூடின 30% கொழுப்பு கூடின பசுப்பால். இதனைத்தான் ஜெர்மனியர்கள் பாவித்து வருகிறார்கள். ஜெர்மனியிலே நாங்கள் எங்களுடைய மக்கள் கறிகளுக்காக, பால் கறிகளுக்காக பாவித்து வருகிறோம். எனவே உருளைக்கிழங்கு இந்த மாதிரி செய்யும் பொழுது பால் விட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது தனிச்சுவையாக இருக்கும். இன்னும் நீங்கள் தேங்காய் பால் சேர்த்தீர்கள் என்றால் மிகவும் சுவையாக இருக்கும். பார்க்கலாம் இப்பொழுது எப்படி வந்திருக்கிறது என்று. பாருங்கள், கறி தயாராகிவிட்டது. இவ்வளவு அழகாக இருக்கிறது. விரும்பினால் இன்னும் கொஞ்சம் தடிக்க விட்டு தடிப்பமாக வர வைத்து இறக்கலாம். இப்படியே தண்ணீர் கறியாக வேண்டுமென்றால் தண்ணீர் கறியாகவும் இறக்கலாம். விரும்பினால் கொஞ்சம் வெல்லம் சேர்க்கலாம். விரும்பியவர்கள், அது உங்கள் விருப்பம். விருப்பத்துக்கிணங்க நீங்கள் கொஞ்சம் வெல்லம் சேர்த்தீர்கள் என்றால் ஒரு சுவை கிட்டும். ஆனால் இதுக்கு முக்கிய குறிப்பு, தாளிக்கும் பொழுது உள்ளி போட வேண்டும். பூடு நிறைய போட்டால்தான் இந்த கறியின் டேஸ்ட் அதில் தான் இருக்குது. அந்த சுவையை அதிகரித்து கொடுக்கும். நீங்கள் உள்ளி பூண்டு பாவிக்கும் பொழுது அதிகமாக பாவித்தால் வெந்தயமும் பூண்டும் தான் இந்த கறிக்கு சுவை அதிகப்படுத்தும். எனவே நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு பதிவிலே கருத்து பதிவு செய்யும் பொழுது பதிவிடுங்கள், இந்த கறி எப்படி உங்களுக்கு வந்தது என்று. பாருங்கள், மிகவும் சுவையாக இருக்கும்.
இப்படியே சூட்டோடு மூடி விட்டுட்டு அடுப்பை அணைத்து விடுவோம். அந்த அடுப்பு சூட்டிற்கு மிகவும் தடிப்பமாக வரும். எனவே தடிப்பமாகும் வரையும் காத்திருக்க வேண்டிய அவசியம். அன்பு நேயர்களே, என் அன்பான உறவுகளே, தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள். நிறைய காணொளிகளை நான் பதிவேற்றி கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்காக இன்னும் சுவையான நிறைய சாப்பாட்டு வகைகளை, உணவு வகைகளை உங்களுக்கு செய்து சமர்ப்பித்து காட்ட வேண்டும் என்று எனக்கு நிறைந்த ஆசை இருக்கிறது. எனவே தொடர்ந்து பயணிப்போம். அடுத்த காணொளியில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee. நன்றி, வணக்கம்.